வணக்கம் நண்பர்களே. வெற்றி படிக்கட்டுகளில் இன்றைக்கி நம்ம பேச போகிறது புதுமையான ஒரு விஷயம், மாற்று வேலை அவசியம். You need an alternate job. ஏன் இந்த ஆல்டர்னேட் ஜாப் ஒருத்தருக்கு வேணும் அப்படின்னா, நீங்கள் போட்டித் தேர்வுக்கு எழுதுறீங்க, போட்டித் தேர்வுக்கு பெரிய லெவலில் ப்ரிப்பேர் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க. நான் சிவில் சர்வீஸ் தான் போவேன். நான் ஏற்கனவே ஒரு இடத்த சொல்லியிருப்பேன், மணந்தால் மகாதேவி, மணக்காவிட்டால் மரணதேவி அப்படிங்கிற வசனத்தை மாதிரி, அடித்தால் ஐஏஎஸ், இல்லை என்றால் வேலை இல்லை. அப்போ ஒன்றுமே பண்ண முடியாது. உங்களுக்கு இந்த எக்ஸாமோட ஸ்ட்ரக்சர் எப்படி அப்படிங்கிறத பற்றி நம்ம பின்னாடி பல வீடியோவில் நம்ம பேச போகிறேன். ஒவ்வொரு எக்ஸாமை பற்றி நான் பேச போகிறேன். அப்போ உங்களுக்கு தெரியும் என்னென்ன எக்ஸாமில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். நார்மலாக ஒரு இளைஞன் நல்ல முறையில் ரொம்ப திறமையான ஒரு இளைஞன் ஒரு யுவதி படிக்க ஆரம்பித்தாங்கன்னா ஒரு நாளைக்கு 8லிருந்து 10 மணி நேரம் படித்தால் 2 ஆண்டுகளில் அவர்களுக்கு வெற்றி வரும் என்பதுதான் என்னுடைய கணிப்பு. இது என்னுடைய வாழ்க்கையில் இந்த 25 வருஷமாக நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். இன்றைய இளைஞர்கள் ஊரை விட்டு, வீட்டை விட்டு, அம்மா அப்பா விட்டுட்டு ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறாங்க, அல்லது ஒரு பொதுவாக ரூம் எடுத்து தங்கி படிக்கிறாங்க. எவ்வளவு பேர் நான் சொல்கிற மாதிரி 8 to 10 மணி நேரம் படிக்கிறாங்க? நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஒர்க்கராக இருப்பாங்க, ஸ்மார்ட் ஒர்க்கராக இருக்கிறதில்ல. அதுதான் அவங்களுடைய ஃபெயிலியர். அப்போ இந்த ஒரு சூழல் வரையில் நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் பேசியிருக்கோம், இன்டெகிரேட்டட் அப்ரோச் ஃபார் the examination. ஏன் இன்டெகிரேட்டட் அப்ரோச்சை நீங்கள் பண்ணணும் அப்படின்னா, போட்டித் தேர்வில் ஜெயிக்கணும்னு முடிவு பண்ணிங்கன்னா சிவில் சர்வீஸை விட்டால் நான் எந்த தேர்வும் எழுத மாட்டேன் அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. உங்களுக்கு தேவை நிச்சயமாக ஒரு சின்ன வேலை. சரி, எல்லாரும் இந்த சின்ன வேலைக்கு போகணுமா? இல்லை. இன்றைக்கு உள்ள சூழலில் சில குடும்பங்களில் சில வருடங்கள் இவ்வளவு நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணாலும் உங்களுடைய செலவுகள் எல்லாம் ஏற்றுக்கொள்ள அளவுக்கு அந்த குடும்பத்தில் வசதி இருக்கும். அந்த வசதி வாய்ப்பு உள்ள குழந்தைக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் சில குடும்பத்திற்கு நிச்சயமாக அன்றாடங்காட்சின்னு சொல்லுவாங்கல்ல, அவங்களுக்கு சீக்கிரத்தில் நமக்கு கொஞ்சம் ஒரு ரிட்டையர்மெண்ட் கிடச்சிரும்னு அம்மா அப்பா கஷ்டப்படுறாங்க பார்த்தீங்களா, அந்த வீட்டில் இருக்கும் குழந்தைகள் நிச்சயமாக சீக்கிரமாக உங்களுக்காக உழைத்து உழைத்து ஓடாய் போன தாய் தந்தைக்காக நீங்கள் ஒரு விழுதாக மாற வேண்டும். அந்த வேர் அரிக்கும் காலம் வரும். நீங்கள் தாமதிக்காமல் அவர்களுக்கு விழுதாக அமைவதற்காக ஒரு சிறு வேலையை நிச்சயமாக தேடிக்கொள்ள வேண்டும். இது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். இப்போ ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, எப்போவுமே பெற்றோர்களுக்கு ஒரு பாரமாக இருக்கக்கூடாது, உறவுகளுக்கு ஒரு பாரமாக இருக்கக்கூடாது, நண்பர்களுக்கு ஒரு பாரமாக இருக்கக்கூடாது. அப்போ ஒரு சிறு வேலை கிடைத்தாலும் பரவாயில்லை, அந்த வேலையில் இருந்து கொண்டு நான் போட்டித் தேர்வை சிறப்பாக எழுதுவேன், பெரிய ஒரு வெற்றியை என்னால் அடைய முடியும் என்று நீங்கள் ஒவ்வொருவரும் மனசில் ஒரு இதை வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய வெற்றி ரொம்ப ரொம்ப பக்கத்தில் கிடைக்குங்க. சரி சார், இப்போ வந்து ஒரு சின்ன வேலை வந்தால் போதுமா? பாருங்கள், உங்கள் டார்கெட் பெரிய லெவலில் நான் சிவில் சர்வீஸ் ஆகணும், பெரிய ஆஃபீஸர் ஆகணும் முடிவு பண்ணிங்கன்னா, அந்த முடிவை 8 முறை நீங்கள் இட்டு கொடுக்காம இணக்கத்தோட எந்த ஒரு எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸும் உங்களை டிஸ்டர்ப் பண்ண முடியாத அளவுக்கு நீங்கள் படிச்சுக்கிட்டே இருக்கணும். இதில் தவறுகள் என்னென்ன மாதிரி நடக்கும் அப்படின்னா, ஒரு ஸ்டேஜில் வந்து ஒரு 10,000 15,000 வந்தோடனே ஒரு 21 வயசில் ஒரு பையனுக்கு 15,000 20,000 வருது. அவனுக்கு என்ன எப்படி செலவழிக்கனே தெரியாது. அதனால வரைக்கும் யாரோ கொடுத்த காசை வச்சு செலவழிச்சு வாழ்ந்துக்கிட்டே இருப்பான். திடீர்னு கையில் வந்து ஆயிரக்கணக்கான ரூபாய் வந்தோடனே எப்படி செலவழிக்கணும்னு தெரியாது. அதனால் தன்னை மறந்து வேறு மாதிரி கேரக்டர் மாறி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பெரிய வெற்றியை அடையவர்கள் சிறு வெற்றி அடைந்தாலும் சிறிய வெற்றியை வைத்துக்கொண்டு சிறு வேலையை வைத்துக்கொண்டு தொடர்ந்து உங்களுடைய முயற்சியை எடுத்தால் மட்டும்தான் நீங்கள் பெரிய ஒரு வெற்றியை அடைய முடியும். எனவே யார் ஒருவருக்கு பொருளாதார ரீதியாக பிரச்சனை இருக்கிறதோ, யார் ஒருவருக்கு குடும்பத்திற்கு உதவி செய்ய வேண்டிய சூழல் இருக்கிறதோ, அவர்கள் வெகு விரைவில் ஒரு சிறிய வேலையை தேடிக்கொண்டு தனது பெரிய வேலையை அடைவதற்கான அனைத்து முயற்சியையும் எடுக்க வேண்டும். நீங்களும் உங்கள் குடும்பமும் அருமையாக வாழ வேண்டும். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.